Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் மாறுபட்டான் கூறுபட்டான் என்பது குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். சூரபத்மன் ஒரு வார ஆறுதல் பெற்றவுடன் தூதுவர்களை அழைத்தான். தனது ஆட்சிக்கு உட்பட்ட 1008 அண்டங்கள் அனைத்திலும் உள்ள அசுர வீரர்கள் அனைவரும் விரைவாக வீர மகேந்திரபுரத்திற்கு வந்து சேர்ந்திட வேண்டும் என்ற தனது ஆணையை அத்தூதுவர்கள் வழியே அனுப்பினான். 1008 அண்டங்களில் இருந்தும் ஔன வீரர்கள் பல்லாயிரவர் வீர மகேந்திரபுரத்திற்கு வந்து சேர்ந்தனர். அவர்களை கண்ட தேவர்களும் பூதப்படையினரும் அஞ்சினர். சூரன் நீராடி விருந்துண்டு நறுமணக் கலவைகள் பூசி பாசுபதம் முதலான படைக்கலன்களுடன் போர்க்களம் சென்றான். பூதப்படையினரும் லக்கம் வீரர்களும் ஔன வீரர்களை அழித்தனர். தமியனாக நின்ற சூரபத்மன் தனது தாய் மாயையை நினைத்தான். மாயை அவன் முன்னால் தோன்றினாள். மகனே, உனக்கு உற்ற படைகள் உறவினர்கள் யாவரும் போரில் இறந்தும் நீ தேவர்களை சிறை நீக்கம் செய்து உய்யும் வழியை சிந்தனை செய்தாயில்லை. நீ இன்னமும் முருகனுடன் போரிட நினைத்தால் உனது நிறைந்த செல்வ வாழ்க்கையை இழப்பதாகும் என்று சூரனுக்கு மாயை அறிவுறுத்தினாள். முன்பு மாயை அரசபோக வாழ்க்கையை அடைந்திட வலியுறுத்தினாள். சூரன் அவற்றை இழப்பதை அவள் விரும்பவில்லை. 12 தடந்தோள்களை உடைய கடவுளை நீ பாலன் என்று எண்ணாதே. அவனுடைய திருக்கை வேலால் நீ விரைவில் அழிவாய். உனது இனிய உயிரையும் இழக்க முடிவு செய்து விட்டாய். என் அறிவுரையை கேட்பவனாக இல்லை. தலைவிதியை யார்தான் மாற்ற இயலும் என்று மாயை கூறினாள். மாயை கூறும் இந்த செய்தியை 12 தடந்தோள் கொண்ட பகவனை பாலன் என்றே உன்னலை அவன் கை வேலால் ஒல்லையில் படுதி கண்டாய். இன்னுயிர் துறக்க நின்றாய். என் மொழி கேட்பாய் அன்றே சென்னியில் விதியை யாவராயினும் தீர்த்தார் உண்டோ என்று மாயையின் வார்த்தைகளை அழகுறக் கூறுகிறார் கச்சியப்பர். இப்பாடலில் கச்சியப்பர் கடவுளை பகவன் என்று குறிப்பிடுகிறார்.
திருவள்ளுவர் குறிப்பிட்ட ஆதி பகவன் என்ற இரண்டு சொற்களையும் கடவுளை குறிக்க கச்சியப்பர் பல இடங்களில் எடுத்தாண்டுள்ளார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. சூரனே, நீ என் அறிவுரையை கேட்கப் போவதில்லை. எனினும் நான் உன் தாய் என்ற முறையில் உனக்கு உதவுவேன். நீ கடல் எல்லைக்கு அப்பால் உள்ள அமுத சீத மந்திரக்கூடம் என்ற மலையை கொணர்ந்தால் இறந்தவர்கள் அனைவரும் உயிர் பெற்று எழுவார்கள் என்று உரைத்தாள் மாயை. அமுத சீத மந்திரக்கூடம் என்பது சஞ்சீவி மலையை போன்றது. தனக்கு ஈசன் அளித்த இந்திர ஞாலத் தேரை அழைத்தான் சூரன். நீ எனது மனத்தை விட விரைவாகச் சென்று கடல் எல்லைக்கு அப்பால் உள்ள இறுதியடைந்தவர்களுக்கு உயிரை அளிக்கும் அமுதத்தை உடைய மந்திர மலையை இங்கு கொணர்க என்று கூறினான் சூரன். இந்திர ஞாலம் விரைந்து சென்று மருந்து மலையை கொணர்ந்தது. அதன் காற்று பட்டவுடன் மாண்டு கிடந்த அவுணர்கள் அனைவரும் உயிர் பெற்று எழுந்தனர். இந்திர ஞாலத் தேருக்கு சூரன் ஆணையிடும் இக்காட்சியை இந்திர ஞாலம் தன்னை இறையவன் விழித்து, நீ என் புந்தியின் விரைந்து சென்று புறக்கடல் மருங்கின் மேவி அந்தமடைந்தோர்க்கு ஆவி அளித்திடும் அமுதம் கொண்ட மந்திரகிரியை கீண்டு மற்றிவன் கொணர்தி என்றான் என்பதாக அமைத்துள்ளார். புலிமுகன் என்ற வியாகிரமுகன் உயிர்த்தெழுந்தான். சூரியனின் பகைவனான பானுகோபன் எழுந்தான். அக்னிமுகன் எழுந்தான். வஜ்ரவாகுவும் எழுந்தான். அசுரேந்திரனும் அதிசூரனும் எழுந்தனர். 3000 பிள்ளைகளும் எழுந்தனர். மற்ற அனைவரும் எழுந்தனர். வயப்புலி மாமுகன் என்றால் சிங்கமுகாசுரன் என்றும் பொருள் கொள்கின்றனர். ஆக இறந்த அசுரர்கள் அனைவரும் உயிர்த்தெழுந்தனர். இக்காட்சியை எழுந்தான் வயப்புலி மகன் இரவி பகை எழுந்தான். எழுந்தான் எரிமுக வெய்யவன் இளமைந்தனும் எழுந்தான். எழுந்தான் அறத்தினை காய்பவன் இரு பாலரும் எழுந்தார். எழுந்தார் ஒரு மூவாயிரர் ஏனோர்களும் எழுந்தார் என அழகுறக் கூறுகிறார். உயிர்த்தெழுந்த அவுணர்கள் அனைவரும் ஆர்ப்பரித்து நின்றதைக் கண்ட தேவர்களும் பூதப்படையினரும் லக்கம் வீரர்களும் வியப்பும் அச்சமும் எய்தினர். கந்தவேள் புன்னகைத்தான். ஒரு பாசுபத கணையை எடுத்து உரிய முறையில் எதிரிகள் மீது விடுத்தான். அஃது ஒரு கணத்தில் அசுரர்கள் அனைவரையும் அழித்தது. பாசுபதம் மருந்து மலையையும் பொடியாக்கியது. அதனால் அசுரர்கள் இரண்டாவது முறை உயிர்த்தெழும் வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. முருகனை தனிமைப்படுத்த எண்ணிய சூரன் இந்திர ஞாலத்தின் உதவியை நாடினான். முருகனைத் தவிர மற்ற அனைவரையும் கடத்திச் சென்று அண்ட முகடுகளுக்கு அப்பால் வைத்திட இந்திர ஞாலத்திற்கு கட்டளையிட்டான் சூரன். இந்திர ஞால ஊர்தி ஒரு கணத்தில் பூதர்கள் லக்கத்தி 9 வீரர்கள் அனைவரையும் கடத்திச் சென்று அண்டங்களுக்கு அப்பால் வைத்துவிட்டது. சூரனின் சூழ்ச்சியை அறிந்த கந்தவேள் ஒரு தெய்வீக கணையை விடுத்து இந்திர ஞாலத்தையும் வீரர்கள் அனைவரையும் மீட்டு வரக் கூறினார். அக்கணை விரைவில் இந்திர ஞாலத்தை வீர மகேந்திரபுரத்திற்கு கொணர்ந்தது. வீரர்கள் அனைவரும் கீழே குதித்து ஆர்ப்பரித்தனர். கந்தவேள் இந்திர ஞாலத்தை தன்னிடமே இருக்க பணித்தான். மிகுந்த சினத்துடன் சூரன் இந்திர ஞாலத்தை அழைத்தான். அது அவனிடம் செல்லவில்லை. 108 யுகங்கள் சூரனிடம் பணியாற்றிய அந்த விண்கலம் ஓய்வு பெற்றது. சூரன் சிங்க ஊர்தி ஒன்றை தருவித்து அதன் மீது ஏறி போரிட்டான். அக்கொடிய சிங்கத்தைக் கண்டு தேவர்கள் அஞ்சினர். முருகன் அச்சிங்கத்தையும் அழித்தான். சூரபத்மன் சக்கரவாக பறவையின் வடிவெடுத்துக் கொண்டான். தனது இறக்கைகளாலும் அலகினாலும் பூத வீரர்களை தாக்கினான். கந்தவேள் சக்கரவாகத்தை தனது வாளால் வெட்டி இரு கூறாக்கினான். அழியாத யாக்கையை பெற்ற சூரன் பிளவுபட்டதைக் கண்ட தேவர்கள் மகிழ்ந்தனர். கூறுபட்ட சூரன் மணல் மேடாக உருவெடுத்து வானத்தை புழுதியால் நிரப்பினான். முருகன் ஒரு கணையை விடுத்தான். அக்கணை கடல் அலைகளாய் சென்று மணல் மேட்டை கரைத்தது. சூரன் பெருங்கடலாக வடிவெடுத்து ஆழிப் பேரலையால் அனைவரையும் அழிக்க முற்பட்டான். முருகன் ஒரு கணையால் ஊழித் தீயை உண்டாக்கினான். பெருங்கடல் மறைந்து சூரன் ஊழித் தீயாக உருவெடுத்தான். முருகன் விடுத்த கணை மாருதமாக வந்து ஊழித்தீயை அணைத்தது. சூரன் ஊழிக் காற்றாக உருவெடுத்தான். கந்தவேள் விடுத்த கணை நாகங்களைக் கொண்டு ஊழிக்காற்றை உறிஞ்சியது. இவ்வாறு சூரபத்மன் பல்வேறு வடிவங்களை எடுத்து தொடர்ந்து 4 நாட்கள் இடைவிடாமல் போரிட்டான். சூரனை திருத்தும் இறுதி முயற்சியாக முருகப்பெருமான் அவனுக்கு தனது விஸ்வரூபத்தை காட்டி அருளினான். அழகு மிகுந்த மயில் ஊர்தியில் எழுந்தருளும் இந்த குமரனை யான் பாலன் என்று கருதியிருந்தேன். அந்த நாளில் இவனுடைய மகிமையை யான் உணர்ந்தேனில்லை. திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் மற்ற வானவர்களுக்கும் யாவருக்கும் மூல காரணமாய் இருப்பது இந்த மூர்த்தியே அல்லவா என்று முருகனின் பேருருவைக் கண்டு சூரன் வியந்து கூறினான்.
கோலமாம் அக்ஞை தன்னிற் குலவிய குமரன் தன்னை பாலன் என்றிருந்தேன். அந்நாட் பரிசிவை உணர்ந்திலேன் யான். மாலயன் தனக்கும் ஏனை வானவர் தமக்கும் யார்க்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தி இம்மூர்த்தி அன்றோ என்று முருகனின் பேருருவை சூரன் வியந்து சிந்திப்பதை கச்சியப்பர் அழகுற வர்ணிக்கிறார். முக்கட் பரமனே மூவிரு முகங்கள் கொண்டு முருகனாய் வந்துள்ளான் என்ற உண்மையை அறிந்தான் சூரன். இப்பெருமானை எனது கால்கள் சுற்றி வலம் வருதல் வேண்டும். எனது கைகள் இப்பெருமானை தொழுதிடல் வேண்டும். என் தலை இப்பெருமானை தாழ்ந்து பணிந்திடல் வேண்டும். எனது நாவும் இப்பெருமானை துதித்திடல் வேண்டும். என்னிடத்தில் உள்ள தீமைகளெல்லாம் அழிந்து யான் இப்பெருமானுக்கு ஆளாகி வாழுதல் வேண்டும். ஆனால் மானம் என்னை தடுக்கிறதே என்று சூரன் தனக்குள் நினைத்தான். சூழுதல் வேண்டும், தாள்கள் தொழுதிடல் வேண்டும், அங்கை தாழுதல் வேண்டும், சென்னி துதித்திடல் வேண்டும், தாலு ஆடுதல் வேண்டும், தீமை அகன்று நான் இவர்க்கு ஆளாகி வாழுதல் வேண்டும், நெஞ்சம் தடுத்தது மானம் ஒன்றே என்று கச்சியப்பர் சூரபத்மனின் மனநிலையை அழகுற வடிவமைத்திருக்கிறார். இவனோதான் அவ்வேத முதற்காரணன் என ராமனை எண்ணிய ராவணனையும் அவனுடைய மானம் தடுத்தது. இறுதி வரை போராடுவது என தீர்மானித்தான் சூரன். கார் இருளை பரவச் செய்து தானும் பேருரு கொண்டு ஆர்ப்பரித்தான். அதனைக் கண்ட அனைவரும் ஓலமிட்டனர். நன்னினார்க்கு இனியாய் ஓலம், ஞான நாயகனே ஓலம், பன்னவர்க்கு இறையே ஓலம், பரஞ்சுடர் முதலே ஓலம், எண்ணுதற்கு அரியாய் ஓலம், யாவையும் படைத்தாய் ஓலம், கண்ணுதற் பெருமான் நல்கும் கடவுளே ஓலம் ஓலம், தேவர்கள் தேவே ஓலம், சிறந்த சிற்பரனே ஓலம், மேவலர்க்கு இடியே ஓலம், வேற்படை விமலா ஓலம், பாவலர்க்கு எளியாய் ஓலம், பன்னிரு புயத்தாய் ஓலம், மூவருமாகி நின்ற மூர்த்தியே ஓலம் ஓலம் என்று பலவாறு ஓலமிட்ட அனைவரையும் அஞ்சல் அஞ்சல் என்று அபயமளித்து ஆறுமுகன் தனது வேலாயுதத்தை விடுத்தான்.
அது மாய இருளை நீக்கி ஒளியை பரப்பியது. இருள் வடிவை நீக்கிய சூரன் கடலில் புகுந்தான். 1,00,000 யோஜனை அளவு பருமன் உடைய பெரிய மாமர உருவமாகி பல கிளைகளை பெற்று கடல்கள் விண் என்ற அனைத்து இடங்களிலும் நிழல் பரப்பி நின்றான் சூரன். ஓராயிர நூறதென்னும் யோசனை அளவை யான்ற பராரரை மா உருவமாகி பலவுடை சினைமான் கொம்பர் விராவிய சூழ்ச்சி தன்னால் வேலைகள் முழுவதும் விண்ணும் தராதல வரைப்பும் எல்லாம் தன்னிழல் பரப்பி நின்றான் என்று சூரன் மாமர உருவம் கொண்டதை அழகுற வர்ணிக்கிறார். மாமரமாகி நின்ற சூரன் மீது கந்தவேள் தனது வேலாயுதத்தை விடுத்தருளினான். சிவந்த ஒளியை வீசும் வாளினால் போர் செய்து இடிபோல் முழங்கிச் சீறிய சூரபத்மனின் நெஞ்சத்தை கிழித்து அவன் உடலை இரு கூறாக்கியது வேலாயுதம். அக்கூறுகள் கடலில் விழும்படி வீசியது. எங்கும் மறையொலி முழங்க வேலாயுதம் வானத்தில் சென்றது. வேலாயுதம் வீசி சூரன் மாண்ட இந்த நிகழ்வை செங்கதிர் அயில்வாள் கொண்டு தெருமுயன்று உருமின் ஆர்த்து துங்கமுடி எதிர்ந்து சீரும் சூர் அங்கம் கிழித்து பின்னும் அங்கம திருக்கூறாக்கிலை கடல் வரைப்பின் வீட்டி எங்கனும் மறைகள் ஆர்ப்ப எஃகம் வான் போயிற்றம்மா என்று கச்சியப்பர் அழகுறப் பாடுகிறார். போர்க்களத்தில் நெடிய வேற்படை மீளவும் சிவபெருமான் வரத்தால் அழிவு எய்தாத சூரனின் பிளவுபட்ட இரண்டு கூறுகளும் சேவலும் மயிலும் ஆகி சினத்துடன் தேவர்களின் காவலனான கந்தவேலுடன் போரிட எண்ணி பறந்து வந்தன. இந்த ஒரு அழகான காட்சியை தாவடி நெடுவேல் மீளத் தற்பரன் வரத்தால் வீடா மேலவன் எழுந்து மீண்டும் மெய்ப்பகிர் இரண்டு கூறும் சேவலும் மயிலுமாகி சினம் கொடு தேவர் சேனை காவலன் தன்னை நாடி அமர்த்தொழில் கருதி வந்தான் என்று மயிலும் சேவலும் சீறிப் பாய்ந்ததை அழகுற வர்ணிக்கிறார். கந்தவேளின் கனிவான பார்வையை சினந்து வந்த சேவல் மற்றும் மயிலின் மீது செலுத்தினான். அதனால் அசுரனின் ஆணவம் முதலான அனைத்து தீமைகளும் ஒழிந்தன. சித்தர்கள் இரும்பை பார்த்தால் அது உடனே பொன்னாகிவிடும். அதுபோல் சூரன் மாற்றமடைந்தான் என்கிறார் கச்சியப்பர். தீய செயல்களை செய்தவர்கள் என்றாலும் குமரனின் திருமுன்பு சேர்ந்தால் அவர்கள் தூயவர்களாகி தொன்மையான நற்கதியை அடைவார்கள் என்பதை நாம் ஆராயவும் வேண்டுமோ?
பலரை கொல்லும் போரைச் செய்த மாயையின் மகனான சூரன் எம்பெருமானின் அளவற்ற அருளை பெற்று உய்ந்தான். சூரபத்மன் உய்ந்த இக்காட்சியை தூயவை புரிந்தாரேனும் குமரவேள் திருமுன் உற்றால் தூயவராகி மேலே தொல்கதி அடைவர் என் கை ஆயவும் வேண்டுங்கொலோ அடுசமர் இந்நாட் செய்த மாயையின் மகனும் அன்றோ வரம்பிலா அருள் பெற்று உய்ந்தான் என்று சூரபத்மன் உய்ந்த கதையை அழகுறக் கண்முன்னே காட்டுகிறார் கச்சியப்பர். நாளைய நிகழ்வில் கொக்கு அருகோ என்பது குறித்தும் இலக்கை அடைந்த இளவரசர்கள் குறித்தும் அமரர் சிறைமீட்ட பெருமான் குறித்தும் நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் மாறுபட்டான் கூறுபட்டான் என்பது குறித்து நாம் பகிர்ந்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.